அனு, அனு.
என்னம்மா, என்னாச்சு?
என்னடி யோசிச்சுக்கிட்டு இருக்கா? நேத்துல இருந்து நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், எதையோ போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அங்கன உட்கார, இங்கன உட்கார, போனை தூக்கி போனை தூக்கி பாக்குற, அதுக்கப்புறமா தூக்கி போடுற. சின்ன என்ன யோசனையிலேயே இருக்கி? என்ன ஏதாச்சும் பிரச்சனையா? சொன்னா தானே தெரியும். சொல்லுடி, என்னாச்சு?
அதெல்லாம் எதுவும் இல்லம்மா. எனக்கு என்ன பிரச்சனை? நான் நல்லா தான் இருக்கேன். என்னம்மா பண்ற? விடுமா.
சில்லடி, ஒரு படியா உட்காந்துக்கிட்டு இருக்கல, அந்த காய்ச்சல் எதுனா அடிக்கான்னு பார்த்தேன். சின்னன்னு எதுவும் சொல்லவும் மாட்டேங்க. என்னாச்சு?
அதெல்லாம் எதுவும் இல்லம்மா, விடுமா.
ஐயோ கடவுளே, ஏன்டி இப்படி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கா? என்னாச்சு சொன்னா தானே தெரியும். அம்மா வேலை செய்ய மாட்டேங்க அப்படின்னு சொல்லி திட்டுறான்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியா? நீ இருக்கிற வரைக்கும் இப்படி கத்திக்கிட்டு இருப்பேன். நீ இல்லைன்னா அதுக்கப்புறமா உட்காந்துக்கிட்டு ஐயோ பிள்ளை போயிட்டே பிள்ளை போயிட்டேனோ. சும்மானா அப்படி பேச்சு துணைக்கு அப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறது தான். அதுக்காண்டி நீ வேலை செய்யல அப்படின்னுலாம் இல்ல டீ, சரியா? அதெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்படாத. அம்மா என்னைக்காச்சும் உன்னை வேலை செய்யலன்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருக்கேன்னா என்ன? சும்மா சொல்லுவேன். 2 குடம் தண்ணி தானே, அதை என்னால எடுத்துக்க முடியாதா?
அஷோ அம்மா, அதெல்லாம் எதுவும் இல்லம்மா. சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு லைட்டா தலை வலிக்குது, அவ்வளவுதான்.
பொய் சொல்லாத. நீ உடம்பே சரியில்லைன்னா கூட இந்த மாதிரி மூலையில உட்காந்துக்கிட்டு இருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னன்னு சொல்லு.
அத சொல்றேன்லம்மா, எதுவும் இல்லைன்னா விடமா.
அங்கன போக கூடாதுன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு கோவமா இருக்கியோ?
எங்க?
அதாண்டியும் மாமியார் வீட்டுக்கு ரகுவை பார்க்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தல்ல.
நான் எப்ப சொன்ன அப்படி?
ஆமா, எனக்கு என்ன தெரியாமையா இருக்கு? துணி இல்ல துணி எடுக்க போனோம்னு சொன்னல, எதுக்கு போய் தானே சொன்ன? ரகு தம்பியை பாக்கறதுக்கு போகணுன்றதுக்காண்டி தானே சொன்னா. எனக்கு தெரியாமையா இருக்கு? இங்க பாரு மானு, அங்க போனேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் அவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க. அதனாலதான் சொல்றேன், ஆடி மாசம் அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. இங்க கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு மாசம் இங்கன தான் இருக்கணும். இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் புரியவும் புரியாது, சொன்னா கேட்கவும் மாட்டீங்க. ஒரு சடங்கு சாம்பிரதாயம் சொல்றாங்கன்னா சொல்றதை கேட்டுக்கோங்க, சரியா? இங்க பாருமா, ஆடி மாசம்ன்றதுனால தானே இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கோம். இன்னும் 2 வாரம் தான் இருக்கு, அதுக்கப்புறம் அங்கன கூட்டிட்டு போய் விட போறேன். இதுல என்னத்துக்கு நீ பறக்குற அங்கன போனோம் போனோம்னு சொல்லி? அதுக்கப்புறம் யாராச்சும் எதனா மூஞ்சி சொல்லிச்ச மாதிரி சொன்னா உனக்கு தானே சங்கடமா இருக்கும்.
நீ சொல்றது சரிதாம்மா, நீ சொல்றதை நான் கேட்டுக்கணும். நீ அப்பமே சொன்ன அங்கெல்லாம் போக கூடாதுன்னு சொல்லி. நான் தான் பிடிவாதத்துக்குன்னு போனேன். எனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை. அவங்க என்ன என்ன சொல்லியிருந்தாலும் நான் அமைதியா இருந்திருப்பேம்மா. ஆனா அவங்க உன்னதாம்மா கேவலப்படுத்துற மாதிரி பேசினாங்க. நான் அங்க ஒரு நாள் தான் போனேன். ஆனா என்னை வளர்த்த வளர்ப்போம் ஒழுக்கம் சரியில்லாம வளர்த்துருக்க அப்படி இப்படி எவ்வளவு பேசினாங்க தெரியுமா? அப்படின்னு பார்த்தா ரகு தினமும் என்னை வந்து பார்க்க தான் செய்யறாரு. அப்ப நான் கேட்டதும் கரெக்ட் தானம்மா?
என்னடி யோசிச்சுக்கிட்டு இருக்கா?
அம்மா கிட்ட இப்ப சொன்னா அம்மா வருத்தப்படுவாங்க. வருத்தப்படுறதை விட கோவம் தான் அதிகமா படுவாங்க. இங்க ரகு வரா மாதிரி இருந்தா அதுக்கும் கோவப்படுவாங்க. வேண்டாம்.
என்ன?
ஒண்ணும் இல்லம்மா.
இதுக்குதான் ராத்திரி நேரத்துல ஒண்டியா தனியா மாடிக்கு போவாத மாடிக்கு போவாதன்னு சொல்றது. ராத்திரியான மாடியில மாடியில போயிட்டு உட்காந்துக்கிற. ஆமா, என்ன காத்து கருப்பு அடிச்சோ என்ன ஏறுவோம் ஒன்னும் புரிய மாட்டேங்குது. பிள்ளை சந்தாப்புல சோர்வா கிடக்கு. ஷோ கடவுளே. சரி, கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம், என்ன கிளம்பிடு.
அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லதா இருக்கேன். விட்டு எனக்கு பேய் பிடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு மந்திரிச்சு வருவா போலயே.
அப்படி தாண்டி தெரியுது. ஆமா, இப்படி பேய் பிடிச்சிச்சுன்னா இப்படிதான் அசந்தாப்புல உட்காந்துக்கிட்டு இருப்பாங்களாம்.
ஆமா, பேய் பிடிச்சிருக்கு, பேய் ஓட்டு.
உனக்கு எல்லாம் விளையாட்டா தாண்டி தெரியும்.
ஒரு ஆளுக்கு மொத்தம் எத்தனை குடம் தண்ணி?
அட கடவுளே, உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்து மறந்துட்டேன்டி. ஒரு ஆளுக்கு 3 குடம் தண்ணி, நான் ஒரு குடம் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். தண்ணி கிண்ணி நின்னு போச்சான்னு தெரியலையே.
சோப்போ போய் தண்ணி பிடி.
அப்ப கூட நீ வரேன்னு சொல்ல மாட்டேன், அப்படிதானே?
நான் தானம்மா ஈவினிங்லாம் பிடிக்கிறேன். ஏதோ நான் வேலை செய்யாத மாதிரியே சொல்றேன்.
2 குடம் தண்ணி பிடிக்கிறதுக்கு எத்தனை கணக்கு பாக்கா பாரு, பெத்த தாய்க்கிட்டியே நல்ல கணக்கு பாரு.
சரி சரி, இப்படி பேசிக்கிட்டு இருந்தா தண்ணி நின்னுரும். இப்போ நான் வந்து தூக்கிட்டு வரேன்.
சரி. அத்தை இந்தாங்க அத்தை காஃபி எடுத்துக்கோங்க. குடு மருமவள, தலையெல்லாம் ஒரே வலியோ வலியா கிடக்கு. ஆமா பிள்ளைங்க ரெண்டு இன்னும் வரலையே வீட்டுக்கு. இல்லத்த ரகு நேத்து போனவன் இன்னும் வரவே இல்லை, வேலை இருக்குன்னு சொல்லிட்டான். ரேஷ்மா வந்து மதியம் வந்துருவேன்னு சொன்னா வரவே இல்லை. என்னாச்சுன்னு ஃபோன் பண்ணி நீ தான் அத்தை கேட்கணும். என்னாச்சு அத்தை, பழத்தை கையிலே வச்சிருக்கீங்க, சாப்பிடலையா அவன்? அவனுக்கு இந்த பழம் வேண்டாமாண்டா சைனி, அதான் சரின்னு கையில வச்சுக்கிருக்கேன். ஐயா ரோஷன், ரோஷன் என்னாச்சு அத்தை, நீங்க ஏதாச்சும் சொன்னீங்களா? மூஞ்சி திருப்பி வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கான். நான் எதுவும் சொல்லலையே. ரோஷன்,
பாட்டி,
ரோஷன் என்னம்மா என்னாச்சு? நான் கூப்பிட்டா திரும்பி பேச மாட்டேங்கிற? ரோஷன் என்னாச்சு ரோஷன்?
பாட்டி
பாட்டி கிட்ட கோவமா இருக்கீங்களா? ஏன் பாட்டி கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? ரோஷன்மா என்னம்மா, பாட்டி கிட்ட தானே எப்பவுமே இருப்ப நீ?
பாட்டி வேண்டாம், பாட்டி பேடு.
ஏன் ரோஷன் பாட்டி அப்படி சொல்றீங்க? மம்மம் வேணுமா உங்களுக்கு? பாட்டி எடுத்துட்டு வருவா உங்களுக்கு மம்மம்மு.
வேண்டாம்.
என்னாச்சு ரோஷன்? மருமவள சாக்லேட் தானே கேட்டானோ, தரமாட்டேன்னு சொல்லிட்டியோ? ஐயோ அத்தை நான் அப்படி சொல்லவே இல்லையே. சென்னையா? என்னாச்சு சொன்னாதானே தெரியும். பாட்டி எப்படி சங்கடப்படுத்தினா எப்படி பாட்டிக்கு கஷ்டமா இருக்கும்ல. பாட்டி பாட்டின்னு பின்னாடியே இருந்துட்டு இப்படி திடீர்னு பாட்டி கிட்ட பேசாம மூஞ்சி திருப்பி வச்சுக்கிட்டா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. என்னன்னு சொன்னாதானே ரோஷனை சமாதானப்படுத்த முடியும். தங்கக்குட்டி என்னன்னு சொல்லுங்கடி.
சொல்ல மாட்டேன்.
அச்சச்சோ என்னம்மா என்னாச்சு சொல்லுங்க. ரோஷன் பாட்டி மேல கோவமாவா இருக்கா?
கோமதான் இருக்க.
பாட்டி எதுவுமே பண்ணலையே.
இல்ல, நேத்து நீங்க கீழே இருக்கும் போது என்னையும் அனுவையும் திட்டுனீங்கல்ல?
அது ரோஷன் உன்னை சும்மா திட்டின ரோஷன்.
இல்ல, நீங்க சொன்னீங்க வாய மூடு ரோஷன் அப்படி சொன்னீங்க பத்தி. பாப்பா கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் அனுவையும் திட்டினீங்க. அனு அழுதுகிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் பார்த்தேன், அனு அத்தை இங்க இருக்க சொன்னேன், ஆனா அனு அத்தை இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. நீங்க தான் அனு அத்தை திட்டுனீங்க.
என்னடா சைனி இதெல்லாம்? இல்ல அத்தை, நானும் அனுவும் பேசிக்கிட்டே இருக்கும் போது இவன் நடுவுல நடுவுல பேசிக்கிட்டு இருந்தானா, அதான் வாய மூடு ரோஷன் கொஞ்ச நேரம் அப்படின்னு சொன்னேன். மத்தபடி எதுவும் இல்ல அத்தை, நான் கோவெல்லாம் படல அத்தை, பொறுமையா தான் பேசிக்கிட்டு இருந்தேன். குழந்தைக்கு என்ன அத்தை தெரியும், அவன் ஏதோ தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கான், வேற எதுவும் இல்ல அத்தை, நீங்க கோவப்படாதீங்க. இந்தாங்க அத்தை காஃபி குடிங்க அத்தை. நீ பேசும் போதே எனக்கு நேத்து சந்தேகமா தான் இருந்துச்சு தாட்சாயினி. இருந்தாலும் சரி என்னமோ நினைச்சு நான் அமைதியா இருந்தேன். ஆனா இப்ப தானே தெரியுது நீ தான் அந்த பிள்ளைய என்னமோ சொல்லி விரட்டி விட்டுருக்கேன்னு சொல்லி. அந்த பிள்ளை வந்ததும் வராமையும் அப்படி ஓடும் போதே நினைச்சேன். ஆமா போகும்போது கூட என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போவே இல்லை.
என்னைக்கும் அப்படி பண்ணாத அந்த பிள்ளை. என்கிட்ட சொல்லாம போகவே போகாது. இருக்கிற வீட்டுல யார் யார் இருக்காங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு தான் போவா. நேத்து என்னன்னா நான் வீட்டுல இருக்கிறத அந்த பிள்ளை பார்க்கவும் செஞ்சுச்சு, வரும்போது பேசவும் செஞ்சுச்சு. ஆனா போகும்போது ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டு போல. அப்பமே நினைச்சேன் நீ தான் எதையாச்சும் சொல்லியிருப்பேன்னு சொல்லி. அதான் ரகு கிட்ட இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லிக்கிட்டு இருந்தியே. அப்பமே எனக்கு சந்தேகமா தான் இருந்துச்சு. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அப்ப மழுப்பிட்டா நீ. ஐயோ அத்தை, குழந்தை ஏதோ விளையாட்டுக்கு சொல்றான், அதை போயிட்டு நீங்க சீரியஸா எடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் எதுவுமே சொல்லல அத்தை. அவ வந்ததை தான் நான் அப்படி சொன்னேன். மத்தபடி நான் எதுவுமே அனுவ சொல்லலையே. என்ன நீ சொன்ன? நான் தான் பார்த்தேன் நேத்து நீ என் கூட இருக்கும் போதே பேசின விதத்தை. அத்தை அது வந்து நான் எதுவுமே சொல்லல அத்தை. அனுவ உண்மையாவே அத்தை. சின்ன நம்புங்க, ரோஷன் ஏதோ சின்ன பிள்ளை, அவன் ஏதோ தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இல்ல பாட்டி, நான் பார்த்தேன். நீங்க அனு திட்டினீங்க, அனு அழுதுட்டு போனா, நான் பார்த்தேன்.
ரோஷன், குழந்தைய மிரட்டாத. குழந்தைங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க என்னைக்கும் பொய் சொல்லாது. விளையாட்டுக்கு வேணா வேற எதையாச்சும் மாத்தி மாத்தி சொல்லலாம். ஆனா நம்ம ரோஷன் விளையாட்டுக்கு கூட பொய் சொல்ல மாட்டான்னு உனக்கு நல்லாவே தெரியும். நடந்த விஷயத்த அப்படியே எடுத்துட்டு வந்து குழந்தை சொல்லிடும்னு சொல்லி. பொய் சொல்லாம சொல்லு, என்ன நடந்துச்சு? அனுப்பிலே நீ என்ன சொன்ன? அப்ப நீ ஏதோ சொல்லியிருக்கேன் அப்படிதானே? அப்போ ரகு அங்க போக கூடாதுன்னு சொன்னதும் நீயா தான் சொல்லியிருக்கேன் அப்படிதானே? ஐயோ அத்தை, அப்படிலாம் நான் எதுவுமே சொல்லல அத்தை. நீங்க வேற. அப்படி எனக்கு எப்படி தெரியும் அவ சொல்லாம? சொல்லுங்க. அவ தான் சொன்னான், இந்த மாதிரி அங்க வர்றது அவங்க அம்மாக்கு பிடிக்கல, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் தப்பா பேசுறாங்கன்னு சொல்லி என்கிட்ட வருத்தப்பட்டா. அதனாலதான் நான் சொன்னேன். அதுவும் இல்லாம இந்த ஆடி மாசம் இந்த மாதிரிலாம் வராதம்மா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல அப்படின்னு சொன்னேன். அவ்வளவுதான். இந்த சொன்னதுக்கு தான் அவ கோவப்பட்டு என்கிட்டதான் என்னென்னமோ பேசினா. உங்க பையன் தான் அங்க வர ஒழுக்கமே இல்லாம அப்படி இப்படின்னு என்கிட்ட பேசினான். நானும் அதெல்லாம் கேட்டு அமைதியா தான் இருந்தேனே தவிர அவளை காயப்படுத்துற மாதிரி எதுவுமே சொல்லல. தெரியுமா உங்களுக்கு? சின்னத்தை என்ன சந்தேகமா பாக்குறீங்க? ஏதோ நான் பொய் சொல்ற மாதிரி பாத்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க அத்தை, என் மேல எந்த தப்பும் இல்ல, உண்மையா தான் சொல்றேன். நானும் அணுவை எதுவுமே சொல்லவே இல்லை. அவளா வந்தா அவளா போனா, அவ்வளவுதான். மத்தபடி எதுவும் இல்ல அத்தை. எனக்கு அடுப்பங்கரையில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு அடுப்பங்கரையில வேலையை பாக்குறேன். நீங்க இந்த காஃபி குடிங்க. காஃபியும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், எடுத்துட்டு போ. நான் இந்த விஷயத்தை எங்க கேட்டு தெரிஞ்சுக்கணுமோ அங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு நான் அனு வீட்டுக்கு போறேன். அனு வீட்டுக்கு போறீங்களா? நீங்க ஏன் அனு வீட்டுக்கு போனோம்? எனக்கு கொஞ்சம் அங்க வேலை இருக்கு, அதான். என்ன வேலை அத்தை இருக்கு அப்படியே? ஓ, நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும் அப்படிதானே? இல்லத்த, அது வந்து என்னன்னு கேட்டேன், அவ்வளவுதான். ஆடி பெருக்கப்போ தாலி பிரிச்சு கோக்கணும்னு சொன்னல, அவங்க அம்மா கிட்ட பேசுனியா நீ? அது வந்து அத்தை மறந்துட்டத்த. மறந்துட்டியா? மத்த விஷயம்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கலாம் மருமவள, இது மட்டும் மறந்துட்டோ? ரேஷ்மா விஷயத்துல அந்த அம்மா கல்யாணத்தை பத்தி பேச வரேன்னு சொல்லியிருந்தாங்களே இன்னொரு நாள், அது என்னைக்கு மருமவள? அது வர வெள்ளிக்கிழமை வரேன்னு சொல்லியிருந்தாங்க அத்தை. அவர்கிட்டயே சொல்லிட்டாத்த, அவர் வீட்டுல இருக்கன்னு சொல்லிட்டாரு. ரேஷ்மா கிட்ட மட்டும் எப்படியாச்சும் பேசி ஒத்துக்க வைக்கணும் அத்தை. அவங்க அவங்க பையனையும் எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. சரி சரி. கல்யாணம் இன்னும் முடிவு கூட ஆகல, சும்மா பேசதான் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை என் மொவன் கிட்ட சொல்ல ஞாபகம் இருக்கு, என்னைக்குன்னு சொல்றதுக்கு ஞாபகம் இருக்கு, ரேஸ்மா கிட்ட பொறுமையா எடுத்து சொல்லணும்ன்ற வரைக்கும் ஞாபகம் இருக்கு. கல்யாணம் முடிஞ்சு தாலி கயிறு மாத்தாம சுத்திக்கிட்டு கிடக்காவும் மருமவ, அவளை பத்தி உனக்கு கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லை அப்படிதானே? புரியுது மருமவள, புரியுது. அவ மருமக, இவ மொவ, அதானே? சரி சரி, நானு எல்லாத்தையும் யாருக்கிட்ட கேட்கணுமோ அங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் என்ன நடந்துச்சு நேத்துன்னு. அது வந்து அத்தை, நீ போலான்னு சொன்ன, அடுப்பங்கரையில வேலை இருக்குன்னு சொன்னல, போ. எனக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. நீ உன் வாயில இருந்து உண்மை வராதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன் அம்மா குணம் உன்னால பாதி கூடவா இல்லாம இருக்கும்? அத்தை.
போன்னு சொன்னேன். சரிங்க அத்தை. காஃபி? காஃபி வேண்டாம், போ. இவங்க என்ன அணுவை பார்க்க போறேன்னு சொல்றாங்க. அணுவை பார்க்க போனா நேத்து நம்ம கோவத்துல பேசினதெல்லாம் சொல்லிடுவாளோ? இப்ப என்ன பண்றது? நம்மளே ஃபோன் பண்ணி பேசிடுவோமா? வேற வழி இல்ல, நம்மளே ஃபோன் பண்ணி பேச வேண்டியதுதான்.
ரகு, இதில் இருக்க டாக்குமெண்ட் எல்லாமே நான் பார்த்துட்டேன், வெரிஃபை பண்ணிட்டேன் சரியா? மேக்ஸிமம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இதில் இருக்கிறத வந்து இன்னைக்கு அவள் வேற ஊருக்கு போகிறேன்னு சொன்னாலோ சாரு. சரி ஓகே, சதீஷ் கிட்ட மட்டும் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிடு ஓகேவா? அவர் மதியானத்துக்கு மேலே தான் வருவார், செகண்ட் ஷிஃப்ட் அவருக்கு. நீ இதில் இருக்க டாக்குமெண்ட்டை வந்து அப்படியே வந்து சிஸ்டமில் என்டர் பண்ணுற மாதிரி அவர்கிட்ட ப்ராசஸ் சொல்லிடு. நான் சிஸ்டரை கூப்பிட்டு சொல்லிடுறேன்.
என்ன அனு உனக்கு பிரச்சனை? ஷே அனு, கால் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிற. நானும் உனக்கு கால் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், ஆனா நீ எடுக்கிற மாதிரியே தெரியல. உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னாதாண்டி தெரியும். நான் அங்க வர்றது உனக்கு பிடிக்கலையா? அதை ஓப்பனா சொல்லு என்கிட்டயே வந்து. இதை போயிட்டு அம்மா கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். சரி அது கூட பரவாயில்ல விடு, ஏதோ ஒண்ணு அத்தன்ற உரிமையில நீ அவங்க கிட்ட ஷேர் பண்ணிருக்கேனே வச்சுக்கேன். என்கிட்ட ஏன் சொல்லல அந்த விஷயத்த?
ரகு, மதிய ஷிஃப்ட் யாரெல்லாம் வராங்க Raghu?
Anu please Anu, call attend பண்ணுடி. என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே தெரியும். உங்க அம்மா நாங்க வர்றதுனால ஏதாச்சும் சொல்லிட்டாங்களா? அதனாலதான் அந்த கோவத்தை என்கிட்ட காட்டுறியா? அத்தை சொன்னதை நினைச்சு நீ ஏன் ஃபீல் பண்ற? அது என்கிட்ட சொன்னா நான் அத்தை கிட்ட வந்து பேசுவேன்ல. உங்க அம்மா சொன்னதை நினைச்சு எப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க?
ரகு, உன்னதான்டா கேக்குறேன். ரகு,
என்னாச்சு ரேஷ்மா, ஏதாச்சும் பிரச்சனையா?
போனை வெளியெடு.
என்னடி என்னாச்சு?
போனை எடுன்னு சொன்னேன்.
எதுக்கு?
ஹாஸ்பிட்டல்ல டாக்குமெண்ட் பார்க்கும்போது போனை ஏன் பார்த்துக்கிட்டு இருக்க நீ? நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இவ்வளோ நேரம், எதையும் கேட்கல அப்போ அப்படிதானே? இவ்வளோ நேரம் உன்கிட்ட நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன் சொல்லு பார்ப்போம்.
இங்க பாரு, ஏதோ ஒரு யோசனையில மறந்துட்டேன். என்ன சொல்லு?
என்ன ரகு இவ்வளோ கேர்லெஸ்ஸா சொல்லிக்கிட்டு இருக்க, மறந்துட்டேன்னு சொல்லி. உனக்கு என்னதான் பிரச்சனை? என்னாச்சு உனக்கு?
உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? ஏதோ ஒரு ஞாபகத்துல நீ சொல்றத காதுல வாங்கல, அதுக்காண்டி ரொம்ப டாமினேட் பண்ணாத சரியா? என்னமோ அதை மட்டும் சொல்லு, செய்யறேன். அதை விட்டுட்டு சும்மா நொய்யி நொய்யின்னுக்கிட்டு மனுஷனுக்கு 1008 பிரச்சனை இருக்கு, இதுல நீ வேற.
ரகு,
என்ன ரேஷ்மா உன் பிரச்சனை?
அனு கூட சண்டை போட்டியா?
நான் ஏன் சண்டை போடுறேன்? அவதான் பேசவே மாட்டேங்கிறான், இதுல சண்டை வேற போடுறாங்க. சிவா வேற ஒருத்தி.
உன்னதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்டா, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்? அனு கிட்ட சண்டை போட்டியான்னு கேட்டேன். பைத்தியம், இங்க பாரு, அவகிட்ட சண்டை போட்டேன்னா போயிட்டு அவகிட்ட கோவத்தை காட்டு. அதை விட்டுட்டு இங்க பைத்தியக்கார மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காத சரியா? இது ஹாஸ்பிட்டல், பேஷண்ட் வந்துட்டு போற இடம். அவங்க கிட்ட நம்ம காமா பிஹேவ் பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்க சொல்ற இஷ்யூஸ் என்னன்னு கேட்கறது தான் நம்மளுடைய முக்கியமான வேலை. நீ காது கொடுத்து ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுன்னு கேர்லெஸ்ஸா உட்காந்துக்கிட்டு இருக்க. அப்ப பேஷண்ட், ஓபி பேஷண்ட்லாம் யாரு பாப்பா? அவங்க வந்து இப்படிதான் எனக்கு இந்த பிரச்சனைனா நீ பேன்னு போனை பாத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பியா சொல்லு?
நான் ஒன்னும் அந்த அளவுக்குலாம் பைத்தியமா இல்ல, சரியா? ஜஸ்ட் சின்ன பிரச்சனை, அவ்வளவுதான். அந்த பிரச்சனையை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்ததுல நீ சொன்னது மறந்துட்டேன். அதுக்காண்டி ஓபி பேஷண்ட் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது நான் போன்ல நோண்டிக்கிட்டு இருக்க மாட்டேன். சும்மா டாக்குமெண்ட் தானே பாத்துக்கிட்டு இருக்கோம், அதனாலதான் போன் எடுத்து பாத்துக்கிட்டு இருந்தேன். சொல்லு என்னன்னு.
நானே சொல்லிக்கிறேன். இங்க பாரு, அனு கிட்ட சண்டைனா போயிட்டு அனு கிட்ட பேசு. அதை விட்டுட்டு இங்க உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எதுவும் மாற போறது இல்ல.
அவளுக்கே என்கிட்ட பேசணும்னு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. நான் மட்டும் ஏன் போய் பேசணும்? அவளா வரட்டும். ஒரு ஒரு வாட்டி நானா தானே போய் பேசிக்கிட்டு இருக்கேன்.
புரியுதா இல்லையா உனக்கு?
புரியுது புரியுது.
என்னமோ. ரீனா, ரீனா கொஞ்சம் உள்ள வாங்க.
மேம்.
ரீனா, இன்னைக்கு யார் யாரெல்லாம் ஷிஃப்ட் அட்டன் பண்ணியிருக்காங்கன்ற ஷெடியூல் எனக்கு இன்னும் வரவே இல்லை மெசேஜில். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மதிய ஷிஃப்ட் யார் யாரெல்லாம் அட்டன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ப்ராப்பராக சொல்ல முடியுமா?
அட்மின் சைட்ல இருந்து ஒய்ஃபை கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு மேம். அதனால தான் அவங்க இன்னும் நோட்டிஃபை பண்ணலன்னு நினைக்கிறேன் மேம். மதிய ஷிஃப்ட்டுக்கு வந்து லீவ் எல்லாருமே வரதா சொல்லியிருக்காங்க மேம். மேம் மட்டும் வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் மேம்.
புரியல, வரமாட்டேன்னு நினைக்கிறானா?
இல்லை மேம், மேம் நேற்று இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க மேம், இன்னைக்கு அவங்களால வர முடியாதுன்னு சொல்லி. அதான் மேம். அதுவும் இல்லாமல் ஒய்ஃபை ப்ராப்ளத்தினால இன்னும் நோட்டிஃபை பண்ணலை மேம், யார் வராங்க யார் வரலன்னு சொல்லிட்டு அட்மின் சைட்ல இருந்து. அதனால தான் மேம் அப்படி சொன்னேன். மேபி மேம் லீவ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ அப்படியா, சரி ஓகே ரீனா. ஓபி பேஷண்ட் எல்லாரையுமே ரகு பார்த்துப்பான் சரிங்களா? மதியம் வந்து ஜெனிஃபர் வராங்களான்னு பாருங்க. இன்கேஸ் வரல அப்படின்னா எமர்ஜென்சி கேஸ்னா மட்டும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் வந்து அட்டன் பண்ணிக்கிறேன். ஃபீமேல் டாக்டர் தான் கன்ஃபார்ம் பார்க்கணும் அப்படின்னாங்கன்னா 4 to 6 o'clock appointment fix பண்ணிடுங்க சரிங்களா?
ம் ஓகே மேம். மேம், ஷிப் ஒருத்தவங்க உங்களை பார்க்கறதுக்காண்டி வெயிட் பண்ணுறாங்க மேம்.
ஷிப்பவா? அந்த ஓபி பேஷண்ட் ரகு பார்த்துப்பான். ஷகு, ஷோ கடவுளே, சிவனை என்ன சொல்றதுன்னு தெரியல. சண்டைனா போய் பேசி தொலையேன், அதை விட்டுட்டு இங்க உட்காந்துட்டு போட்டோ பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால தீர்ந்து போயிருமா என்ன? சின்னமோ. ஷகு, அந்த போனை கூட.
ஃபோன் வருது, ஃபோன் பேசிட்டு வரேன்.
சரி ஓகே, என்னுடைய கேபினுக்கு வர சொல்லுங்க அந்த பேஷண்ட்டை, நானே அட்டன் பண்ணிட்டு போறேன்.
ம் ஓகே மேம்.
ஹலோ, சொல்லுடா.
ஹலோ ஸ்வேதா. ஆமா ஸ்வேதா தான் பேசுறேன். நீங்க யார் பேசுறது? ஸ்வேதா, நான் சாரு பேசுறேன்டி. ஞாபகம் இருக்கா இல்லையா என்ன? சே சாரு, நீயா? எப்படி இருக்க? சின்னடி, 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி பேசினது. அதுக்கப்புறம் ஃபோனையும் மாத்திட்டேன், நம்பரையும் மாத்திட்டேன். சின்ன மேடம் ரொம்ப பிஸியோ? இங்க பாரு சாரு, சின்னதா உங்க அப்பா வசதியா இருக்காருன்றதுக்காண்டி எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே கட் பண்ணிடாத சரியா? ம் என்னதான் இருந்தாலும் நம்மளாம் க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தவங்க. க்ளோஸ் ஃப்ரெண்டா? எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடி? சாரு, சி நிறுத்து. சில நீ என்ன வேலை பார்த்து வச்சிருக்க? ஆ, நானும் ராக்கியும் லவ் பண்ணோன்னு உனக்கு தெரியும் தானே? ம் தெரியும். அது பிரேக்கப் ஆயிட்டு அதுவுமே தெரியுமே. ஆமா, மேரேஜ் லைஃப்லாம் எப்படி போகுது? ஓகேவா? ஹஸ்பண்ட்லாம் எப்படி இருக்காங்க? மேரேஜா? லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல நீ? சாரு, நான் லூசா? நீ தானடி இன்விடேஷன்லாம் கொடுத்த மேரேஜ்னு சொல்லிட்டு. அதுவும் எனக்கு கொடுக்கல, உன்னுடைய எக்ஸ்க்கு கொடுக்க சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறம் என்னால் இன்வைட் பண்ணுவேன்னு நினைச்சேன், அப்படியே மறந்துட்டேன். ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கவே இல்லை. நானும் நிறைய வாட்டி உனக்கு ரீச் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு நாள் மட்டும் ரீச் ஆச்சு. நான் ஃபோன் பண்ணேன், அதுக்கப்புறமா பிக் பண்ணவே இல்லை. சரின்னு விட்டுட்டேன் நானும். எனக்கு வேலை அதிகமாக இருந்ததுனால நானும் மறந்துட்டேன். இப்போ எப்படி இருக்கேன்? மேரேஜ்லாம் ஓகேவா? செட் ஆயிட்டா? லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. எனக்கு மேரேஜும் இல்லை, நான் இன்விடேஷனும் தரல. சே சே, சின்ன ஷாங்கிட்டே விளையாட்டா? ஷாங்கிட்ட தானடி நீ கொடுத்த? நான் எப்படி கொடுத்தேன்? எனக்கு என்ன அம்னிஷாவா மறக்கிறதுக்கு? லூசு மாதிரி பேசாத. நீ எடுத்துட்டு வந்து தரல, உங்க அப்பா தான் கொடுத்தாரு. நீ கொடுத்ததை தான் சொன்னாரு. அதோட சேர்த்து ஒரு வாய்ஸ் மெசேஜும் எனக்கு அனுப்பியிருந்தியே, இந்த மாதிரி ராக்கி கிட்ட இந்த இன்விடேஷனை கொடுத்துட்டு இனிமே என்னுடைய லைஃப்ல அவனை வர வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ராக்கி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க தெரியுமா? நான் கூட ஏன் எதுக்குன்னு தெரியல, நீ பிரிஞ்சிட்டேன்னு நினச்சி அவங்க கிட்ட காரணம் என்ன சொல்ல முடியும்னு தெரியாம இன்விடேஷனை மட்டும் கொடுத்துட்டு இனிமே நீங்க அவளை மீட் பண்ணீங்கன்னா அவ உயிரோடவே இருக்க மாட்டாளான்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவரு ரொம்ப உடஞ்சி போயிட்டாரு. நானும் அதுக்கப்புறம் அவரை ரீச் பண்ண ட்ரை பண்ணேன். அவரும் நம்பர்லாம் மாத்திட்டாருன்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்கவே மாட்டாரு. என்னடி சொல்ற? நானா? நீ தாண்டி, நீ தான் அப்படி வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்த. லாஸ்டா எனக்கு இந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும் பண்ணுன்னு சொல்லி வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தியே. வாய்ஸ் மெசேஜ் கூட இருக்கும். நான் தேடி வேணா உனக்கு அனுப்பி விடுறேன், நீயே கேட்டுக்கோ. உன்னுடைய வாய்ஸ் தான் அது. இந்த மாதிரி இந்த இன்விடேஷனை ராக்கி கிட்ட கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கலாம், இதுக்கு மேல என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, டிஸ்டர்ப் பண்ணியன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லி அந்த வாய்ஸ் நோட்டு இருந்துச்சு. ராக்கி அண்ணா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நானும் நிறைய கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் எங்க போனாரு என்ன ஆனாருன்னு எனக்கும் தெரியல. என்னாச்சு இப்ப திடீர்னு கால் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கேன்? நீ சொன்ன விஷயத்த நீயே மறந்துட்டியா? ஐயோ கடவுளே, என் ஃபோன் மிஸ் ஆயிட்டுடி. அதுக்கப்புறம் என்னுடைய கான்டாக்ட் எதுவுமே இல்லை. ஷாக்கியும் இந்த மாதிரி பிரேக்கப்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பியிருந்தான். அந்த நிமிஷத்துல இருந்து நானும் அவனுக்கு நிறைய கால் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். கால் ரீச் ஆகவே இல்லை. சரின்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். என்னடி சொல்ற, எனக்கு புரியல. ஆமா, ஆனா நீ அப்பா தான் கொண்டு வந்து கொடுத்தாருங்கிற, எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. எனக்கு அந்த வாய்ஸ் நோட்டை மட்டும் கொஞ்சம் அனுப்பேன். ம், கண்டிப்பா அனுப்புறேன். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அப்போ உனக்கு மேரேஜ் ஆகலையா? மேரேஜ்ல நான் ஏன்டி ஃபிக்ஸ் பண்றேன்? நானும் ராக்கியும் தானே லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரி ஓகே, நான் அனுப்புறேன். ம். அப்பா ஏன் இப்படி பண்ணாரு? நம்ம கிட்ட நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்ப ராக்கி என்ன வேண்டாம்னா போகவே இல்லை.
அவனுக்கே தெரியாம எங்க லவ் பிரிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ராக்கிய உடனே பார்த்தே ஆகணும். ஷோ ராக்கி, சாரி ராக்கி, நீ சொல்ல வரும்போதே நான் காது கொடுத்து நிதானமா கேட்டிருக்கணும். ஆனா நான் எதுவுமே கேட்கல. சாரி. நீ இப்ப எங்க இருப்பேன்னு கூட தெரியல. ஷோ கடவுளே, சாரு முட்டாள் மாதிரி நடந்துக்கிட்டேடி, ஏன்டி இப்படி பண்ண? ஹாஸ்பிட்டல்ல ராக்கியோட ஃப்ரெண்டு ஒர்க் பண்றாங்க. அவங்க கிட்ட கேட்டா தெரியும். அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப் பேரு, அவங்க டாக்டர், அவங்க கிட்ட கேட்டா தெரியும். சாரி ராக்கி, தெரியாம பண்ணிட்டேன்டா, சாரிடா.
சின்னதான் பிரச்சனை சொல்றா. இப்ப என்ன, நீ மேரேஜ் முன்னாடி ஹனிமூன் போயிருக்க அதானே? போய் தொலை, அதுக்கு என்ன பண்ணணும்? நானு ஹாப்பியா தானே இருக்க, சந்தோஷமா இருந்து சாவு அப்படியே. டேய், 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 ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய வார்த்தை, நல்ல நல்ல வார்த்தையால வாழ்த்தாதடா மச்சான். சின்ன நல்லா இருந்துரு பாரு. ஆமா, ஆளை பாரு ஆளை. சேண்டா டேய், உன்கிட்ட போய் சொல்லிட்டு போன பத்தியாடா, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும். என்னடா சொல்ற? என்னடா சொல்ற? அட போட மச்சான், ஹனிமூன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து ஆடி மாசம் விரதம் இருக்க வச்சுட்டாடா இவ. மச்சான் மச்சான் தாண்டா பேசுறேன். ஐயோ கடவுளே, என் அம்மா கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டீங்க. ஆடி மாசம் விரதம் இருக்கேன்டா மச்சான். வீட்டுக்கு போய் 4 நாள் ஆகுது. ஒரு வாரம் கோவிலே தான் தங்கணுமா காப்பு கட்டி. இதெல்லாம் விட ஹைலைட் என்ன தெரியுமா? தீ மிதிக்கணுமாடா மச்சான். சாரிடா மச்சான். மச்சான் நான் ரொம்ப வருத்தப்படுறேன்டா மச்சான், உனக்கு இப்படி ஆயிட்டுன்னு. டேய், நீ எவ்வளவு வருத்தப்படுறான்னு எனக்கு நல்லா தெரியுது. அடங்குடி மவனே, ஆளை பாரு, வருத்தப்படுறானா. மரியாதை போயிருடா, அப்புறமா ஏதாச்சும் கேட்டுருவேன். நீ ஒரு ஆளுன்னு உனக்கு ஃபோன் பண்ண பாரு. சத்தியமா மச்சான் ரொம்ப வருத்தமா இருக்கு. தெரியுது தெரியுது, நீ எவ்வளவு வருத்தத்துல இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நீ தான்டா மச்சான் என்னுடைய உயிர் நண்பன். அப்படியாடா மச்சான்? ஆமாடா, என் உயிர் எடுக்கிற வரைக்கும் என் கூடயே இருப்பல, அதான். டேய், உன் ஆளை கூட்டிட்டு போய் ஆடி மாசம் விரதம் இருக்க வச்சு அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? ஏதோ நான் பிளான் பண்ணி அனுப்பி விட்ட மாதிரி பேசுறான். சின்ன பேச்சு பேசுனேன். அது எப்படி எப்படி எப்படி? ப்ரீ வெட்டிங் ஹனிமூனு. எல்லாரும் ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட் தான் எடுப்பாங்க, நான் ஹனிமூனுக்கே போறேன் மச்சான். சின்ன சொல்லி வெறுப்பத்துன. அதான்டா மச்சான் என்னுடைய சாபம் தான் அப்படியே பழிச்சிருக்கு. பாத்து மச்சான், தீக்குழியில இறங்கும் போது பிறண்டுறாத ஆர்வ கோளாறுல. டேய் மச்சான், உன்னை இந்த கோலத்துல பாக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு மச்சான். ஒரே ஒரு போட்டோ மட்டும் அனுப்பிடுறியா? மரியாதையா போனை வச்சிரு, உனக்கு போய் போன் பண்ண பாரு. உன்னை யாருடா எனக்கு போன் பண்ண சொன்னது? உன்னை யாராச்சும் எனக்கு போன் பண்ண சொல்லி கேட்டாங்களா? டேய், நம்ம காலேஜ் சீனியர் அர்ஜுன் ஞாபகம் இருக்கா? ஆமா, அர்ஜுன் அண்ணன் ஞாபகம் இருக்கு. அவரு ஹைதராபாத்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அங்க கம்ஃபர்டபுளா இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஷிஃப்ட் ஆயிருக்காரா நம்ம ஊருக்கு. அதான் வேகன்சி ஏதாச்சும் இருக்குமான்னு கேட்டிருந்தாரு. இன்ஸ்டாகிராம்ல தான் பார்த்தோம். அதான் மச்சான், நம்மளுக்கும் ஸ்டாஃப் தேவைப்படுது இல்ல சீனியர், அவரு நம்மளை விட சீனியர். அதான் நம்ம ஹாஸ்பிட்டல்ல ஜாயின் பண்ணிக்க சொல்லவா என்னன்னு கேட்கலாம் தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். இத வர நீ கேட்கணுமா? அதெல்லாம் பிரச்சனை இல்ல, நான் ரேஷ்மா கிட்ட சொல்லிடுறேன், அவரை நாளைக்கு வர சொல்லு. சரி ஓகேடா மச்சான். மச்சான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்னடா மச்சான்? ஹனிமூன் கொண்டாடுறன்ற ஞாபகத்துல படுத்து உருண்டாத மச்சான், உடம்பெல்லாம் புண்ணாயிரும் பாத்து. டி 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 டி, ஓவரா பேசாத, வாய் உடைச்சிருவேன். சரி சரி வையி. ம் சரி. ஷோ கடவுளே. ஸ்ரீனா.
சார்.
சீனியர் டாக்டருக்காக ஒரு வேக்கன்சி இருந்துச்சு இல்லையா? அவங்க வந்து இன்னும் 2 டேஸ்ல வருவாங்க. பேர் அர்ஜுன், சரிங்களா?
ஆ okay sir.
அதை வந்து அட்மின் சைட்ல இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, ரேஷ்மா கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
ம் ஓகே சார்.